Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தொடர்ச்சியாக நம்ம அமெரிக்கா, trump, மத்திய கிழக்கு நாடுகளில் நடைபெறுகின்ற அரசியல், வளைகுடா அரசியல், ஹிஸ்புல்லா, ஹமாஸ்ன்னு தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகாது, ரெண்டு பேருக்கு தான் போட்டிங்கிறது ஒரு பொதுவான ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் தெரிஞ்சவங்க அப்படி ஒரு பார்வையில் தான் இருப்பாங்க, அப்படி தான் இருந்திருக்கு. இந்த முறை பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட கூட trump நெருக்கமாக இருக்கிறாரு புதினோட, ஆனால் இவங்க உக்ரைனோட எதிர்ப்பாக இருக்கிறாரு. நான் எப்படி பார்த்தா ஐரோப்பியா அமெரிக்கா நாடுகள் வந்து ரஷ்யாவை வீழ்த்துறதுக்கு இந்த மாதிரியான சமயங்களை பயன்படுத்திக்குவாங்களே, நேட்டோ படைகளை நிப்பாட்டியிருப்பாங்க. இவர் வித்தியாசமா zelensky யை மிரட்டுறாரு, ஆனால் புதினோட ஒரு நல்ல நட்புல இருக்கிறது மாதிரியான ஒரு தோற்றம் வருது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இது அடுத்த கட்டம் எப்படி போகும்?
இது இது நீங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே பாருங்க. கடந்த முறை அவர் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற போது அமெரிக்க பத்திரிகை பத்திரிகைகள் ஒரு கட்டுரை எழுதினாங்க. trump வெற்றி பெற்றதுக்கு காரணம் ரஷ்யா தான், அவர்களுடைய கடந்த முறை ஒன்று அவருடைய ட்ரம்புடைய மருமகன் குஷ்னர் வந்து ரஷ்யாவோடு நெருக்கமாக இருக்கிறார், அவங்களுக்குள்ள வந்து ஒரு உடன்படிக்கை தான், அதுதான் காரணம்னு சொல்லி பெரிய பரபரப்பாச்சு.
ஆமா, கடந்த முறையே அது பிரச்சனையாச்சு.
அதுக்கு வந்து trump வந்து பல விதத்துல பதில் கொடுத்தா கூட அவர் மேல அந்த குற்றச்சாட்டு இன்னும் வரைக்கும் இருக்கு. அப்ப இரண்டாவது முறையாக அவர் ஏற்கனவே கடந்த முறை வந்து பைடன் தோற்று போனார். மூன்றாம் முறையாக நின்று வெற்றி பெற வேண்டும் என்று வரும்பொழுது கூட இதே குற்றச்சாட்டு வந்தது. அப்பொழுது trump வாயை திறக்கல. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. நமக்கு நல்லா தெரியும், உக்ரைனுக்கு உதவி செய்தது அமெரிக்கா, பைடனோட அரசாங்கம். அவருடைய ஆட்சி காலம் முடிவடைகிற காலகட்டத்தில் கூட பல்லாயிரக்கணக்கான டாலருக்கு வந்து ஆயுதங்களை கொடுத்தார். ஆனால் தேர்தலில் trump வெற்றி பெற்று விட்டார். trump வெற்றி பெற்று விட்ட உடனே காட்சிகள் மாறத் தொடங்கி விட்டன. trump வெற்றி பெற்ற உடனே வந்து putin, ரஷ்யாவுடைய அதிபர் putin வந்து வாழ்த்து சொல்ற அளவுக்கு சூழல் மாறுது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்கன்னா, எப்பொழுதுமே ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நீங்க சொன்னது மாதிரி ஒரு கோல்டு வார் நடக்கும், மறைமுகமான யுத்தம், நாம் பெரியாளா நீ பெரியாளா அப்படிங்கிற யுத்தம் தான். அது நம்ம பல்வேறு நாடுகளோட யுத்தத்தையும் பார்த்துருக்கோம். சொல்லப்போனால் சோவியத் யூனியனாக இருந்த பொழுது நாம் நெருங்கி இருந்தோம், இந்தியாங்கிற நாடு சோவியத் யூனியன் நெருங்கி இருந்தது. அது உடைந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரஷ்யாவோடவும் அமெரிக்காவோடவும் ஒரு பேலன்ஸ்டாக தான் நம்ம உறவை கொண்டுகிட்டு போயிட்டு இருக்கோம். இருந்தாலும் கூட நம்ம ரஷ்யாவோட நெருக்கமாக இருந்தால் அமெரிக்கா வந்து எச்சரிக்கை கொடுப்பதும், இப்போ சமீபத்தில் கச்சா எண்ணெய் வாங்குவதிலிருந்து பார்த்தா கூட அமெரிக்கா எச்சரிக்கை கொடுத்தாங்க, நீங்கள் அங்கே வாங்குறீங்க, நாங்கள் வந்து தடை பண்ணியிருக்கோம் ரஷ்யாவேன்னு. ஆனால் இது எல்லாம் trump இப்பொழுது ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மாறி இருக்கிறது. எப்படி என்றால், புட்டினோடு நெருக்கமாக இருக்கிறாருங்கிற செய்தி வந்துச்சு. இப்போ ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். என்ன ஸ்டேட்மெண்ட்? இந்த உக்ரைனுடைய விஷயத்தில் அமெரிக்கா பெரிய அளவில் இனிமேல் தலையிடாது, அந்த யுத்தம் வந்து நிறைவு முடிவடைந்துடணும், zelensky வந்து ரஷ்யாவுடைய அதிபர் புடினோடு அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்த வேண்டும். இதை தேர்தல் காலத்திலும் சொன்னாரு, தேர்தல் முடிஞ்சும் சொன்னார். அப்ப அதன் அடிப்படையில தான் வந்து அந்த பேச்சுவார்த்தை போகும் பொழுது சமீபத்துல saudi arabia வோட தலைநகரமான ரியாத்துல வைத்து அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலாளர்களும் ரஷ்யாவுடைய உடைய வெளியுறவு அமைச்சரும் பேசுறாங்க. எதை பத்தி பேசுறாங்க? ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான அந்த அமைதி. ஆனா அதுல வந்து உக்ரைனை சார்ந்த யாருமே கலந்துக்கல. அதுதான் ஒரு பெரிய காமெடி. அங்க ரஷ்யா இது அங்க ரியாத்துல வச்சு பேசுறாங்க. அப்போ உக்ரைன் அதிபர் என்ன சொல்றாரு? நாங்க இல்லாம பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, எப்படி ஏத்துக்க முடியும்னு கேட்கிறாரு. அப்பொழுதே உக்ரைனை அமெரிக்கா வந்து பெரிய அளவுல கண்டுகொள்ளல. நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம், உக்ரைன் ஏற்றுக்கொள்ளணும், ஏன்னா உக்ரைன் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லைங்கிற மாதிரி தான் இது பண்ணார். இது எல்லாமே அமெரிக்காவுடைய அரசியலை கூர்ந்து கவனித்தால் இது ஒரு மாற்றமான அரசியல். ஏனென்றால் உக்ரைன் ஐரோப்பிய யூனியனோடு நெருக்கமா இருக்கு, ரஷ்யா வந்து நேட்டோவோட நெருக்கமா இல்லை, நேட்டோவோடு சேரவில்லை. ஆனால் உக்ரைனை சமீபத்தில் நேட்டோவில் சேர்த்து கொண்டார்கள். அமெரிக்கா நேட்டோவில் முக்கியமான ஒரு நாடு, எல்லா ஃபண்டும் கொடுக்குறாங்க. இப்ப இந்த சூழ்நிலை எப்படி ரஷ்யாவுக்கு ஆதரவாக ட்ரம்ப் இருப்பார் அப்படிதான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. திடீரென்று நேற்று சொல்கிறார், zelensky வந்து அங்கு தேர்தலை நடத்தாமல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், அவர் பதவி விலக வேண்டும், இப்படி ஒரு குண்டை தூக்கி போறார். என்ன முடிவுக்கு வர்றாங்க? உக்ரைனோடு அமெரிக்கா ஒரு நட்பு கரத்தை வந்து கைவிட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. ஏற்கனவே சொன்னார், உக்ரைனுக்கு வந்து பணம் கொடுப்பது வேஸ்ட்னு சொன்னார். இதே பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்ப நேரடியா ரஷ்யாவோட அவங்க வந்து ஒரு ஒப்பந்தமே போடுறாங்க. எப்படி போடுறாங்க? இந்த இந்த நெருக்கமான அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்குமான ஒரு நெருக்கமான பல்வேறு விஷயங்களை பேசும் பொழுது இந்த உக்ரைன் விஷயத்துல அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு என்றால், zelensky உடனடியாக போர் நிறுத்தத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். இந்த இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போதே putin சொல்றாரு, நாங்கள் அமெரிக்கா சொல்வதற்கு கட்டுப்படுவோம், நாங்கள் உடனடியாக போர் நிறுத்தத்துக்கு தயார். அப்ப என்ன கண்டிஷன் போடுறாங்க? ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் முக்கியமான பிரச்சனையே வந்து அங்க இருக்கின்ற நிலப்பிரச்சனை தான், அங்க இருக்கின்ற ஒரு தீவு தான். அப்ப கிரீமியாங்கிற அந்த பகுதியை தான் ரஷ்யா கைப்பற்றினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒப்பந்தங்களே போடப்பட்டன. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஒப்பந்தம் போட்ட போடப்பட்டு அது ஒரு ஒரு முக்கியமான இடத்துல நாங்க கிரீமியாவை பயன்படுத்திக்கலாம்னு இருக்கும் பொழுதுதான் இந்த இந்த விளாடிமிர் வந்ததுக்கு அப்புறம் தான் மீண்டும் பிரச்சனை வந்தது. இப்ப மீண்டும் நாங்கள் கிரீமியாவை ரஷ்யாவுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறது அமெரிக்கா சொல்றாங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நேட்டோவில் உக்ரைன் சேரக்கூடாது என்று ரஷ்யா சொல்வதை உக்ரைன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்கா சொல்றாங்க. இது ஒரு பெரிய ஸ்ட்ரேஞ்சான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
இந்த நேட்டோவில் அமெரிக்கா இருக்கு, அந்த நேட்டோவில் உக்ரைனை சேர்க்கக்கூடாது என்று அமெரிக்காவே சொல்றது. இப்போ யாரு? ட்ரம்புடைய அரசு சொல்லுது. இது ரஷ்யாவுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது ரெண்டையும் zelensky ஏற்றுக்கொண்டால் சண்டை முடிஞ்சிடும். ஆனா zelensky ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதனால எடுத்து என்ன சொல்ல வர்றாரு, zelensky பதவி விலக வேண்டும், அந்த இடத்துக்கு நகர்றாங்க. ஏனென்றால் அங்க தேர்தலே நடத்தப்படலை, தேர்தல் நடத்தப்படலை. எதை காரணம் காட்டி தேர்தல் நடத்தப்படலை? இந்த யுத்தத்தை காரணம் காட்டி zelensky தேர்தல் நடத்தலை. அப்ப தேர்தல் நடத்தணும். ரஷ்யால பாருங்க, அங்க வந்து தொடர்ந்து putin தான் ஆட்சியில் இருக்கார். ஆனால் தேர்தல் நடத்தி கொண்டு தான் ஆட்சியில் இருக்கார். ஒரு பேரளவுதால தேர்தல் நடக்கிறது. அங்க ஒரு சர்வாதிகார ஆட்சி தான். ஆனால் இன்னைக்கு
இல்லை, அவர் தான் ஏதோ திருத்தம் செஞ்சிருக்காரு. தொடர்ந்து அதிபராக இருப்பதற்கான ஏதோ திருத்தம்லாம் அவர், இந்த வடகொரிய அதிபர் எல்லாம்
என்னென்னமோ திருத்தம். அதான் அதானே சொல்றேன், ஹிட்லரே அந்த ஜெர்மனி ஆட்சியை பிடிக்கும் பொழுது ஒரு ஜனநாயக முறையில் தான் ஆட்சியை பிடிச்சாங்க. எல்லா சர்வாதிகாருடைய நுழைவாயிலுமே ஜனநாயகம் தான், ராஜபக்சே உட்பட.
ராஜபக்சே உட்பட.
இப்ப எல்லா பல பல்வேறு நாடுகள் நம்ம வந்து உதாரணம் காமிக்க முடியும். இப்ப வடகொரியா, தென்கொரியாவில் கூட அந்த பிரச்சனை வந்தது. அப்ப அந்த அடிப்படையில் ரஷ்யாவில் ஆட்சி பண்றாங்க. ஆனால் zelensky வந்து தேர்தலே நடத்தல, யுத்தத்தை காமிச்சு. இப்ப என்ன சொல்ல வர்றார், zelensky வந்து தேர்தல் நடத்தட்டும், இல்லை என்றால் பதவி விலகட்டும். இது யார் சொல்றது? அமெரிக்க ஜனாதிபதி. இல்லை என்றால் இந்த ஒப்பந்தத்துக்கு வரட்டும். இந்த நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க? இவர் தேர்தல் ஜெயிச்சு ஜனாதிபதியாக வந்த உடனே அவர் எடுத்த முக்கியமான முடிவு என்ன தெரியுமா? ஐரோப்பிய யூனியனோடு எங்களுக்கு இனிமே பெரிய அளவுல தொடர்பு இல்லை. ஐரோப்பிய யூனியன் இருக்கிற நாடுகள் நாங்களுடைய வரியை அதிகப்படுத்துவோம், அதை விட்டு நாங்கள் விலகுறோம். இன்னும் கிட்டத்தட்ட நேட்டோவிலிருந்து அமெரிக்கா விலகுகிறது என்கிற மாதிரி தான் செய்தி. அது எங்களுக்கு தேவையில்லை. ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருங்க, எதுக்கு எடுத்தாலும் அமெரிக்கா தான் காசு கொடுக்க வேண்டியிருக்கு, நேட்டோவுடைய எல்லா செலவுக்கும் ஏன் மற்ற நாடுகள் ஐரோப்பிய யூனியன் நாடுகள் கொடுத்தா என்ன? இன்னைக்கு சொல்லியிருக்காரு, ஐரோப்பிய யூனியன் அதாவது நேட்டோவில் இருக்கின்ற நாடுகள் இனிமேல் செலவழிக்கட்டும், ஏன் நாங்களே செலவு பண்ணிட்டு இருக்கோம்.
இவர் ஐரோப்பிய நாடுகளையுமே கொஞ்சம் பகையா பார்க்கிறாரு,
அது ஐரோப்பிய நாடுகளில் இங்கிலாந்தை தவிர மற்ற நாடுகளை பகையா பார்க்கிறார்.
இங்கிலாந்து நெருக்கமா பார்க்கிறாரு.
ஏன்னா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருங்க. இங்கிலாந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு? நீங்க ஐரோப்பிய யூனியனை விட்டு விலகியது அமெரிக்காவுடைய சார்பில் நான் வரவேற்கிறேன், நீங்கள் ஐ நேட்டோவிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், அதாவது ஐரோப்பிய யூனியன் இருக்கின்ற நாடுகளோடு நீங்கள் நேசம் வேண்டாம். ஏன்னா இங்கிலாந்தை வந்து அவங்க ஓரளவுக்கு மதிக்கிறாங்க. இங்கிலாந்து அடிப்படையில் ஆங்கிலேயர்களுடைய பூர்வீகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப அவங்க அங்கிருந்து வந்து மைக்ரேட் ஆகி வந்தவர்கள் தானே, அதன் அடிப்படையில வந்து இங்கிலாந்து ஹோம்லேண்டா நினைக்கிறாங்க, இங்கிலாந்தை ஹோம்லேண்டா நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா, இதை நம்ம தாய் நிலமா பாக்குறாங்க.
அப்ப தாய்நாட்டுக்கு பிரச்சனை வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில இங்கிலாந்து இதுல தலையிட, இப்ப இங்கிலாந்து தலையிடுறது இல்லை, கவனிச்சு பார்த்தா தெரியும். இங்கிலாந்து வந்து அமெரிக்காவுக்கு நேச நாடாக தான் இருக்கு, தலையிடுறது இல்லை. ஐரோப்பிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய நாடுகள் பெரும்பாலான நாடுகள் இப்போ வந்து இப்போ வந்து என்ன பேசுறான்? சட்டம் பேசுறான், ஜனநாயகம் பேசுறான், ரெண்டாவது வந்து சண்டைக்கு போர் நிறுத்தம் பேசுறான், மனிதாபிமானம் பேசுறான், வந்து ஒரு நீதி நியாயம், இஸ்ரேல் ஏன் பாலஸ்தீனத்தை தாக்குது, சண்டை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி நார்வேயும் மற்ற நாடுகளும் வர்றானுங்க.
மற்ற நாடுகள் எல்லாம் வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ரஷ்யா பண்றது தப்புன்னு. இதெல்லாம் வேண்டாம், இவர்களால் நமக்கு எந்த லாபமும் இல்லை. ஐரோப்பிய யூனியனை கிட்டத்தட்ட அமெரிக்கா கைவிடுகிறது, அப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப என்ன, ஒரு காலத்துல இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு ஐரோப்பிய யூனியனை முக்கியமான அந்த ஐரோப்பிய யூனியன் இங்க இருக்கு, அமெரிக்கா அங்க இருக்கு. ஆனாலும் நேட்டோங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பக்கபலமாக இருந்தது அமெரிக்கா. பல்வேறு இதுல பார்த்தோம். அதை கிட்டத்தட்ட கைவிழுகிற நிலைமைக்கு இன்னைக்கு போய்விட்டது.
இல்லை, அமெரிக்கா வந்து அந்த முஸ்லீம் நாடுகள் மீது, தாலிபான்கள் மீது தாக்குதல் நடத்தும் போதெல்லாம் ஐரோப்பிய நாடுகள் உடன் நின்றாங்க. அந்த நேட்டோ படைகள் எல்லாரும் சேர்ந்து போய் தானே அந்த ராணுவத்தை நிப்பாட்டாங்க.
அதைத்தான் சொல்றேன். என்னன்னா, ஐரோப்பிய யூனியன் உள்ள நாடுகள் நீங்க இரண்டாம் உலக உலகப் போர் மாதிரி பார்க்காதீங்க. அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. இனி ஒரு மூன்றாம் உலக யுத்தம் வர வேண்டாம். இப்ப முதலாம் உலக யுத்தமும் இரண்டாம் உலக யுத்தமும் ஐரோப்பிய நாடுகள்ல தான் வந்துச்சு சண்டை. ஜெர்மனி வச்சு பாருங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, இனி இந்த யுத்தம் இப்ப உக்ரைன் ரஷ்யா யுத்தம் மூன்றாம் உலக யுத்தமாக மாறிவிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து அவர்களுக்கு வந்து என்னன்னா, உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணணும், ரஷ்யா வந்து செய்வது சரியில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த கிரீமியாவை விட்டு கொடுத்து விட வேண்டும். ஏன்னா அந்த அந்த ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு பாத்தீங்களா, ஒப்பந்தம், அது ஐரோப்பிய யூனியன்கள் தான் வந்து சாட்சியாக இருக்கின்றன. அவர்கள் அதை வந்து திருப்பி திருப்பி அழுத்துறாங்க, நீங்க உக்ரைனை தனிநாடாக செயல்பட விடுங்க, அது வந்து ஒரு இறையாண்மை மிக்க நாடு, அது ஒரு ஐரோப்பிய கூட்டமைப்பில் இருக்கின்ற நாடு. அதை ரஷ்யா விரும்பல. அது எப்படின்னா, இந்த சோவியத் யூனியனிலிருந்து பிரிந்த நாடுகளில் எப்படித்தான் பிரிந்தாலுமே நான் ரஷ்யாவாகிய நான் தான் பெரியவன் அப்படிங்கிற எண்ணம் ரஷ்யாவுக்கு இருக்கிறது. அப்ப நீ உக்ரைனை திருப்பி வளர, இவங்க என்ன நினைக்கிறாங்க, உக்ரைனை வளர விட வேண்டும் என்று. ரஷ்யா என்ன நினைக்குது, உக்ரைனை வளரவிட்டால் நமக்கு பக்கத்து எல்லையில பாதிப்பு இருக்கும், ஆபத்து இருக்கும், அதுக்கு எப்பொழுதுமே நமக்கு டேஞ்சர் என்று நினைக்கிறாங்க. அதன் அடிப்படையில உக்ரைனை வளர விடலை. இதான் இப்ப zelensky வந்து இந்த நேச நேட்டோ படையுடைய ஒரு ஒரு கையாளாக இருக்கிறார், அவங்களுடைய தொடர்புடையவராக இருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை putin தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்கார். இதை பைடன் அக்னாலேஜ் பண்ணார். ஆமா, அது zelensky வந்து ஜெலன்ஸ்கிக்கு எதிராக ரஷ்யா இருப்பதை நாங்கள் ஏத்துக்க மாட்டோம், ஐரோப்பிய யூனியன் சொல்வது சரின்னு. இப்ப இப்ப putin அதை உடைக்கிறார். putin தெளிவாக இருக்கிறார். புடினை பொறுத்தவரை இந்த எண்ணெய் நாடுகள் என்று ஒரு கூட்டமைப்பு இருக்கின்றன, இருபத்தி ரெண்டு நாடுகள். அந்த எண்ணெய் நாடுகள், ஆமா, அந்த எண்ணெய் நாடுகளில் குறிப்பாக எட்டு நாடுகள் முக்கியமான.
ஸ்குவாட் அந்த
ஏன்னா எப்படிதான் இருந்தாலும் இந்த உலகத்தில் எண்ணெய் நாடுகள் தான் ஆட்சி செய்யும் என்று புடினோட கருத்து. அதில் முக்கியமானது saudi arabia, ரஷ்யா போன்ற நாடுகள். ஏன் saudi arabia உள்ள இருக்கிறாங்க, saudi arabia ஏன் பகச்சிக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிறது முக்கியமானது. இப்ப இந்த ஒப்பந்தம் கூட அல்லது டிஸ்கஷன் கூட ரியாத்ல வச்சு பண்றாங்க. ஏன்னா ரியாத்ல saudi arabia வந்து மூன்று நடுநிலை நாடாக இருக்கட்டும், அது வந்து எண்ணெய் வளமிக்க நாடு, ரஷ்யா எண்ணெய் வளமிக்க நாடு, அப்ப அமெரிக்காவும் எண்ணெய் வளமிக்க நாடு தான். இவர்கள் எல்லாருடைய கூட்டம் அப்படிங்கும்போது நம்ம நம்ம வந்து சவுதி அரேபியாவை சேர்த்துக் கொள்ள வேண்டும் நினைக்கிறாங்க. அவர்களுக்கு உக்ரைனை விட, அமெரிக்காவிற்கு உக்ரைனை விட ரஷ்யா லாபத்தை கொடுக்கும் என்று ட்ரம்ப் நினைக்கிறார். அவரை பொறுத்தவரை லாபம் தாங்க, லாபம் நஷ்டம். அந்த லாபம் வந்து ரஷ்யா தான் கொடுக்கும்.
ஏன் இதுக்கு முன்னாடி இந்த அமெரிக்கா பைடன் அந்த மாதிரி யோசிக்கலையா? வர்த்தக கண்ணோட்டத்தோட இதே மாதிரி ரஷ்யா எண்ணெய் விட முக்கிய நாடுன்னு தெரியலையா? saudi arabia எண்ணெய் விட முக்கிய நாடுன்னு தெரியலையா? இவங்க தானே ரஷ்யாவுக்கு எதிராக கொம்பு சீவி zelensky யை வளர்த்து விட்டாங்க.
இது என்ன காரணம்னா, அந்த கோல்டு வார் இருந்துகிட்டே இருந்துச்சு ரஷ்யாவா அமெரிக்காவான்னு. அதனால் வந்து அமெரிக்கா செலவழித்த பணம் ஏராளம், நிறைய பில்லியன் டாலர் செலவு பண்ணாங்க. இப்போ என்ன ட்ரம்ப் முடிவுக்கு வர்றாருன்னா, இந்த சட்டாம்பிள்ளைத்தனமும் நமக்கு வேண்டாம், நமக்கு பணம் முக்கியம், ஒவ்வொரு அமெரிக்கனும் பணக்காரனா மாறணும்னா இப்படிலாம் வீணடிக்க கூடாது, நம்ம ரஷ்யாவை ஏன் பகைத்து கொள்ள வேண்டும், இந்த கேள்வியை கேட்டார் தேர்தல் சமயத்திலேயே. ஏன் பகைச்சுக்கணும்? அவனோட லா அவனோட வந்து சண்டை போடாமல் இருந்தால் லாபமா, பகைத்து கொண்டால் லாபமா என்றால் ரஷ்யாவோடு கை குலுக்கினால் அமெரிக்காவுக்கு லாபம்ங்கிற இடத்துக்கு நகர்றாரு. இதே நேரத்துல உக்ரைனுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம், உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கோம், அது என்னத்துக்கு நமக்குன்னு கேட்கிறார். அதனால என்ன லாபம் உக்ரைனுக்கு கொடுப்பதனால? அப்ப இது எதுக்காக கொடுத்தோம்? ரஷ்யாவை எரிச்சல் படுத்துறதுக்கு தான் கொடுத்தோம், ரஷ்யாவை தாக்கணும்னு சொல்லி தான் கொடுத்தோம், ரஷ்யா பலவீனப்பட வேண்டும் என்று கொடுத்தோம். அது தேவையில்லை என்று ட்ரம்புடைய கருத்தா இருக்கு. அது தேவையில்லை, நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துருக்கோம். இப்போ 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 மிகப்பெரிய பலவானா இருக்கிற ரெண்டு பேரும் நாங்க ஒன்னா சேர்ந்துட்டா உலகம் எங்களை பார்த்து பயப்படாதா? அதுல அதுல ஈரானையும் சேர்க்கணும்னு சொல்லி தான் ரஷ்யா அழுத்தம் கொடுக்குறாங்க, saudi arabia இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் எல்லை வளமிக்க நாடுகள். இப்ப நீங்க ஈரான் எடுத்துக்கோங்க, ஈரானாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், இது எல்லாமே எதுல கனெக்ட் ஆகுறாங்கன்னா அந்த எண்ணெயில தான் கனெக்ட் ஆகுறாங்க. முக்கியமான மூன்று நாடுகள். இந்த இந்த மூன்று நாடும் அமெரிக்காவோடு நெருக்கமாக இருப்பதை ட்ரம்ப் விரும்புகிறார். இப்ப அதனாலதான் இந்த இஸ்ரேல்
பைடன் இருந்து அந்த இடத்துல தான் அவர் வேறுபடுறாரு.
பைடன் வேறுபடுறாங்க. பைடன் எப்படி வேறுபடுறாங்கன்னா, அவங்க அந்த கொள்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த கொள்கையின் அடிப்படையில் ரஷ்யா அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க. எப்பொழுதுமே ரஷ்யா அமெரிக்காவுக்கு எதிரான மனப்பான்மை உள்ள நாடு.
ஆமா, இல்ல அதுதானே பொதுவான பார்வை தானே.
அந்த அதைத்தான் ட்ரம்ப் உடைக்கிறாருன்ற, ட்ரம்ப் உடைக்கிறார். அது வந்து அது அதனுடைய பின்புலம் நமக்கு தெரியல. ஏன்னா ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன் முகத்தை காமிச்சிட்டே வர்றாரு. யுத்தம் நிறைவடைஞ்சு போகும்னு நினைச்சாரு, யுத்தம் முடிவடைஞ்சு போகும்னு நினைச்சாரு. என்ன சொன்னாரு? நான் ஆட்சிக்கு வந்தால் ரஷ்யாவிலும் அந்த உக்ரைனுக்கான யுத்தம் நின்று விடும். நம்ம என்ன நினைச்சோம்? பேச்சுவார்த்தை மூலமா நிறுத்துறாங்க. ஆனா அது நிறுத்துற மாதிரி தெரியல. இப்ப மிரட்டுறாரு. என்ன மிரட்டல்? zelensky க்கு மிரட்டல் கொடுக்குறாரு. ஒண்ணு நீ பதவி விலகு, இல்லைன்னா உனக்கு ஆபத்து. அந்த இடத்துக்கு வர்றாரு. இப்ப ஏதாவது ஒரு டைம்ல புட்டினுக்கு மிரட்டி இருக்காரா? புட்டினும் வந்து ஒண்ணுமே சொல்லலையே. ரியாத்தில் நடந்த அந்த பேச்சுவார்த்தையில் புட்டினுடைய செயலாளர்கள் போய் கலந்துருக்காங்க. கலந்துக்கிட்டு ட்ரம்ப் சொன்னதை கேட்டு கேட்டிருக்காங்க. என்ன ஒரு கொடுமைனா, zelensky யுடைய ஆளையும் கூட்டிட்டு போகணும்ல.
உக்ரைனை ஒரு பொருட்டாக மதிக்கல. உக்ரைனை ஒரு பொருட்டாக மதிக்காமல் நேரடியாக ரஷ்யாவும் அமெரிக்காவும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இப்ப எந்த அளவுக்கு நீங்க உக்ரைனை வந்து அவர் கணக்கிடுறாருன்னு பாருங்க. அதனால என்ன இப்ப என்ன நம்ம புரிஞ்சுக்கிறதுனா, ஒரு ஒரு வியாபார ரீதியான ஒரு கூட்டை நோக்கி அமெரிக்கா நகர்ந்திருக்கிறது. ரஷ்யா மாதிரி ஒரு பெரிய நாடு, எண்ணெய் வளமிக்க நாடை நோக்கி ஒரு வியாபார ரீதியாக ஒரு கூட்டு, அதனுடைய சிம்பிள் தான், அதனுடைய அறிகுறி தான் ரியாத்தில் வைத்து நடத்தப்பட்ட அந்த கூட்டம். ஏன்னா ரியாத் முக்கியமானது. ரியாத்துடைய சவுதி அரேபியாவுடைய அந்த வெளியுறவு அமைச்சர் வந்து அதில் கலந்துருக்காரு. அந்த பிரின்ஸ், கிரவுன் பிரின்ஸ் வந்து பங்கெடுத்திருக்காரு. அப்போ அவங்களுடைய கருத்து அங்கே முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
saudi arabia எப்பவும் அமெரிக்கா சார்பு தானே இல்லையா?
அதாவது ஆரம்ப காலத்துல இஸ்ரேல் பாலஸ்தீனம் பிரச்சனை நடக்கும் பொழுது அவர்கள் அமெரிக்காவுடைய ஆதரவாக இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நடந்த யுத்தத்தில் இஸ்ரேல் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அது அப்பொழுதுமே அமெரிக்காவுக்கு எதிர்ப்பான மனநிலையில தான் saudi arabia இருந்தது. எப்பொழுது இந்த எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்டதோ, எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த இடத்த வந்து சந்தைப்படுத்துவதற்கான இடம் வரும் பொழுது அவ அது அமெரிக்காவோட கூட்டு சேர்ந்தது. உங்களுக்கு எண்ணெய் எடுக்கிறதுக்கே வந்து ஒரு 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 டெக்னாலஜி தேவைப்படுச்சுல. அப்போ அமெரிக்கர்கள் தான் உள்ள போனாங்க. ஸோ அமெரிக்கர்களுடைய டெக்னாலஜி தேவைப்பட்டது. அப்போ அம அப்பொழுதுதான் saudi arabia அமெரிக்காவோட நெருக்கமாக இருக்கு. இவன் என்ன பார்த்தான், சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம், நீ வந்து நெல்லையும் உமியையும் நீ ஊதி ஊதினா உனக்கு ஊதி ஊதி சாப்பிடுவோங்கிற மாதிரி நான் உமி கொடுக்குறேன், நீ நெல்லு கொடு, நம்ம அரிசி குத்தி ஆளுக்கு பாதியை பிரிச்சுக்கலாங்கிற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு என்ன லாபம் அப்படின்னா, நம்ம வந்து நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், டெக்னாலஜி சப்போர்ட் பண்றேன், நீ எனக்கு வந்து பங்கீடு கொடுன்னு சொல்லி ஒரு பங்காளிகளாக உள்ள வந்துட்டாங்க. இன்னைக்கு அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் வியாபார ரீதியாக பங்காளிகளாக சவுதியில் இருக்காங்க. அதனாலதான் வந்து இப்ப saudi arabia வந்து கிட்டத்தட்ட கைகள் கட்டப்பட்ட நிலைக்கு போனது காரணம், முழுக்க முழுக்க வியாபார ரீதியான ஒரு கட்டுப்பாட்டை அமெரிக்கா அங்கு வைத்திருக்கிறது. எண்ணெய் எடுப்பது, சுத்திகரிப்பது போன்ற டெக்னாலஜியாக இருக்கட்டும், அங்க இவர்களுக்கு வந்து ஒரு அந்த வியாபார ரீதியான அனுகூலங்களை இன்னைக்கு saudi arabia தனித்துவமாக செஞ்சாலும் கூட அவருடைய வியாபார பார்ட்னரா அமெரிக்கா இருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ரஷ்யாவையும் உள்ள கொண்டு வராங்க, அதான் முக்கியமானது. ரஷ்யா இது வரைக்கும் பெரிய அளவுல சவுதி அரேபியாவோட இல்லை, இணக்கமாக இல்லை. அது ஈரானோட தான் இணக்கமாக இருந்தது. ஏனென்றால் அந்த ஷியா சன்னி இஷ்யூ, ஈரானோடு ரஷ்யா இருக்குன்னா அது ஒரு கோல்டு வாருடைய ஒரு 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 முகம்தான். சவுதி அரேபியாவோட அமெரிக்கா நெருக்கமாக இருக்கிறது, ஈரானோடு ரஷ்யா இணக்கமாக இருக்கிறது. அதுதான் காட்சி. அது கரெக்டான ஒரு ஃபார்முலா.
ஆனால் இவங்க ரெண்டும் நெருக்கமாக இருந்துப்பாங்க, ஈரானும் saudi arabia
யாரு? ஈரானும் சவுதி அரேபியாவும் நெருக்கமாக இல்லை ஆரம்பத்திலிருந்தே.
தொடக்கத்துலேருந்தே இல்லை.
ஏன்னா ஈரானில் இருப்பவர்கள் ஷியா பிரிவை சார்ந்தவர்கள், சவுதி அரேபியாவில் அதனால அவர்களுக்குள்ள ஒரு பெரிய அளவு நெருக்கம் இல்லை.
ஓ, இந்த சன்னிசி அப்படியேவலா? ஓகே ஓகே.
ஆனால் இப்ப இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த புவி இந்த இந்த சூழல் மாறி இருக்கிறது. இப்ப அமெரிக்கா என்ன கொண்டு வராங்கன்னா, saudi arabia, ஈரான், ரஷ்யா எல்லாருமே ஒற்றுமையா நமக்கு வந்துருவோம், நம்ம எல்லாம் எண்ணெய் உறுப்பு நாடுகளாக ஒரு பவர்ஃபுல் பாடியை உருவாக்குவோம். இப்ப எப்படி வந்து ஜி ஜி செவன் இருக்கு, ஜி செவன் மாதிரி வந்து இந்த பவர்ஃபுல் கண்ட்ரிஸ், இது எண்ணெய் வளமிக்க நாடுகள் நம்ம ஒற்றுமையா இருந்தோம்னா நம்மள நம்ம வைக்கிறது தான் சட்டம். இப்ப இன்னைக்கு நான் saudi arabia ல எண்ணெய் எடுக்கிறேன், அது தடுத்தால் நான் என்ன செய்ய ஈரான்ல போய் எடுத்துறேன். இப்போ அமெரிக்கா தடை போடுது, அமெரிக்கா தடை போட்டாலும் இந்தியா ரஷ்யால இருந்து எடுத்துட்டு இருக்கோம். அப்ப என்ன ஆகுதுன்னா இதை கட்டுப்படுத்த முடியல. உங்களை நான் உங்களை நானும் எண்ணெய் வச்சிருக்கிறேன், நீங்களும் எண்ணெய் வச்சிருக்கிறீங்க. இப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா எண்ணெய் வளத்தை கட்டுப்படுத்திட முடியும். ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கும் பொழுது அது மற்றவர்களுக்கு லாபமாக இருக்கும். என்கிட்ட வாங்கலாம், உங்கள்கிட்ட வாங்க போறாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழலை மறைக்கணும்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும்.
அதான் ட்ரம்ப் பண்றது. இப்ப
ட்ரம்ப் பண்றதுக்கு முக்கியமான அடித்தளம் என்னன்னா, எண்ணெய் வளமிக்க நாடுகளை ஒரு கவுன்சிலாக ஏற்படுத்தி அதில் வந்து ஒரு சட்டாம்பிள்ளைத்தனமாக கொண்டு வந்துட்டோம்னா உலகம் நம்ம கையில இருக்கும், நம்ம வைக்கிறது தான் சட்டம், நம்ம வைக்கிறது தான் விலை அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றாங்க. ஒன்று. அதற்கு தேவையில்லாத விஷயம் தான் உக்ரைன், தேவையில்லை. இப்போ பாலஸ்தீனம் இஷ்யூ, அது இஸ்ரேலுக்கு இவர்களுடைய சார்பு இருக்கிறதுனால பாலஸ்தீன விஷயத்தை பொறுத்தவரை சவுதி அரேபியாவோ ஈரானோ அங்கு தலையிட வேண்டாம்ங்கிற அந்த நகர்வுகளை தான் இப்போ அமெரிக்கா நகர்த்துறாங்க. ஹிஸ்புல்லாவை இப்போ இஸ்ரேல் பாருங்க, ஹிஸ்புல்லாவை தொடுறதே இல்லை. இன்னைக்கும் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் அந்த நஸ்ருல்லா அவருடைய இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது. ஹசன் நஸ்ருல்லா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் இறந்து போனார். ஆனால் ஐந்து மாதத்துக்கு அப்புறம் நாளைக்கு சண்டே ஒரு மணி அளவுல அந்த அதனுடைய இறுதி ஊர்வலத்தை வச்சிருக்காங்க. அது முக்கியமானது. அதற்கு இப்போ அமெரிக்கா என்ன தடை போடலையே. இப்பொழுது வந்து வார் நிப்பாட்டப்பட்டிருக்கு, போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்கா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அமெரிக்க பிரஜைகள் தயவு செய்து லெபனான்ல இருக்க வேண்டாம், அவங்க அது அங்க போய் டிஸ்டர்ப் அங்க போய் நீங்க மாட்டிக்காதீங்க. ஏனென்றால் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இப்ப நாளைக்கு ஒன்று திரள போறாங்க ஹிஸ்புல்லாவுடைய ஆதரவாளர்கள். ஏன்னா இன்னைக்கு லெபனான்ல தெற்கு லெபனான் முழுவதும் ஹிஸ்புல்லாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. நாளைக்கு பெய்ரூட்ல நடக்க போறாங்க. அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் அந்த உடம்பு எங்க வச்சிருந்தாங்க, மறைச்சு வச்சிருந்தாங்கன்னு தெரியாது. நாளைக்கு தான் அடக்கம் பண்ண போறாங்க. அதாவது ஹசன் நஸ்ருல்லாவுடைய அவர் முக்கியமான நபர், முப்பத்தி ரெண்டு வருடம் ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக இருந்தவர். அந்த ஹிஸ்புல்லா ஆரம்பிச்சிலிருந்து அவர் அங்க இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நிகரான தலைவர். அங்க நாளைக்கு வர்றதுக்கு பாருங்க, ஈரான்ல இருந்துலாம் வர்றாங்க, பெரிய பெரிய தலைவர்கள் வர்றாங்க. இப்ப இது நாளைக்கு வந்து ஒரு பெரிய இது நடந்துட்டு இருக்கு, ராலி நடக்குது. ஆனால் அமெரிக்கா தடை போடலை. ஏனென்றால் ஈரானை எதுவும் செய்ய வேண்டாம், ஈரானோட எந்த கிளாஷும் வச்சுக்க வேண்டாம், அது நமக்கு டிஸ்டர்ப் ஆகும், காரணம் ரஷ்யா இருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாங்க. அப்ப ஈரானையும் ரஷ்யாவையும் சவுதி அரேபியாவையும் இணைத்து அமெரிக்கா வியாபார ரீதியான ஒரு இணைப்பை ஏற்படுத்த நினைக்கிறாங்க. அதற்கு தடையாக இருக்கின்ற விஷயங்களை பூரா வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க.
அப்ப ஜெ zelensky உயிருக்கே ஆபத்து இருக்கு.
கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். காரணம் என்னன்னா, இப்ப ஜெலன்ஸ்கியோட ஒரு விஷயம் என்னன்னா, zelensky அடிப்படையில் ஒரு நடிகர், காமெடி நடிகர் தாங்க.
காமெடி நடிகர்ல நகைச்சுவை நடிகர்.
அவருக்கு இந்த சீரியஸ்னஸ் புரியல. அவர் ஒரு காமெடி நடிகர். அந்த சீரியல்ல கூட வந்து ஒரு வீர ஒரு ஒரு வீரவாசமாக பேசக்கூடிய ஒரு காமெடி நடிகர். அவர் இன்னமுமே அந்த கேரக்டர்ல இருக்காரு. அவருக்கு இந்த அரசியல் புரியல. அதுதான் பல தடவை சொல்றாரு, அமெரிக்கா எங்களால என்னால புரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு உண்மையிலே புரியல. ஏன்னா பைடனுடைய ஆட்சி வேற, ட்ரம்போட ஆட்சி வேறங்கிறது அவருக்கு
ஆமா, ஏன்னா அமெரிக்காங்கிறாங்க, இவங்க தான் சொன்னாங்க நம்மள அவர் முழிக்கிறாரு
அவங்க அவன் தான் ஆயுதம் கொடுத்தான். அவன் தான் வந்து இப்போ தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும், ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான டாலர்ல பல பில்லியன் டாலர்ஸ் கொடுத்தான். இப்போ அவனே வந்து நீ வேலையை விட்டுட்டு போயிடு, நீ வந்து பதவி விட்டு இறங்கி சொல்றான்.
முழிக்கிறான்.
புரியல புரியல இப்ப என்னடா புரியல.
ஆனா நீங்க சொல்லி தானே எல்லாம் நடக்குது அப்படிங்கிற முழிக்கிறான்.
அவன் தான் வந்து தேர்தல் நடத்த முடியாத சூழல் இருக்குன்னு அவனே சொன்னான். பைடனே சொன்னாரு அங்க தேர்தல் நடத்த முடியாத சூழல் இருக்கிறதுன்னு. இப்ப மாத்துறாங்க. இப்ப இந்த அரசியல், இந்த ஜியோ பாலிடிக்ஸ் அவருக்கு புரியல. அதனால வந்து அவர் இப்ப மிர மிரள்றாரு. இப்ப ஐரோப்பிய யூனியனுமே ஒரு மிரட்சி அடைகிறாங்க. ஏன்னா அமெரிக்காவை இப்போ வந்து யாரெல்லாம் இப்போ வந்து zelensky உதவி செஞ்சாலும் அமெரிக்க எதிரியா மாறிடுவாங்க. இப்போ அதுவும் ஒரு சிக்கல் இருக்கு. இங்கிலாந்து வந்து இப்போ எதுலையும் தலையிடுறது இல்லை. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கறது இல்லை. அதனால zelensky உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது. காரணம், அமெரிக்காவை பொறுத்தவரை இன்னைக்கு உக்ரைன் பிரச்சனையை முடிச்சு விடணும், ரஷ்யாவை ஃப்ரீ பண்ணி விடணும். பண்ணாதான் அவங்களுக்குள்ள கூட்டு ஈஸியா முடியும். அதைத்தான் பேசியிருக்காங்க. அதனால்தான் ரியாத்தில் உக்ரைனுடைய ஆதரவாளர்களோ அல்லது ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இல்லாம பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதைத்தான் zelensky சொல்றாரு. ஏய்யா, ஒரு ஒரு ஃபண்டமெண்டல் பேச்சுவார்த்தை என்பது ஒரு எல்லாரும் இருக்கணும்ல, என் ஆளை ஒருத்தனை கூட கூப்பிடாம எப்படியா பேச்சுவார்த்தை நடத்தின்னு கேட்கிறாரு. பாவமா கேட்கிறாரு. எஸ், என் நாட்டு சார்பில் ஒருத்தர் இருக்கணும்ல, நீங்களா பேசிக்கிட்டீங்க, நாங்க வந்திருப்போம்ல அப்படின்னு. அப்ப எதுக்கு அப்ப ஏன் பேசுறாங்க? உக்ரைனுக்கு தெரியாத விஷயங்களை இங்க பேசுறாங்க. உக்ரைனுக்கு தெரியக்கூடாதுங்கிற விஷயத்த அங்க டிஸ்கஷன் பண்றாங்க. ஆனால் ரஷ்யாவோட உக்ரைன் வந்து பதை உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று அமெரிக்கா இன்னைக்கு ரிட்டாலியேஷன் கொடுக்குறாங்க. zelensky எச்சரிக்கை விடுக்கிறார். இதுதான் இன்னைக்கு நடந்த நிகழ்வு.
கண்டிப்பா Trump, Zelensky, Putin, Saudi Arabia, Iran, Lebanon, Israel, Palestine, இதை சுற்றி என்ன நடக்குது, உலக அரசியல், ஜியோ பாலிடிக்ஸ் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? வழமையான அமெரிக்கா ரஷ்யா சண்டை என்பது மாறி, வழமையான அமெரிக்கா ஈரான் சண்டை என்பது கூட மாறி, zelensky அமெரிக்கா உறவு அந்த நிலை மாறி, பல்வேறு தளங்களில் அரசியல் களம் வந்து பயணித்து கொண்டிருக்கிறது. போர் என்பதே வெறும் வர்த்தகம் அப்படிங்கிற அடிப்படையில் இது நடந்துக்கிட்டு இருக்கு. இது யாருக்கு சாதகம், இது எங்கே போய் முடிய போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இருந்தாலும் அரசியல் சூழலை வந்து ட்ரம்ப் மாற்றி இருக்கிறார். உலகத்தினுடைய பொதுவான வல்லரசு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள், வளைகுடா நாடுகள்னு அது அதுக்குன்னு ஒரு தனித்துவம், தனி ஒரு கேரக்டர் இருக்கும், ஒரு பொலிட்டிக்கல் கேரக்டர். அந்த பொலிட்டிக்கல் கேரக்டர், அந்த ஆர்டரே வந்து மாற்றக்கூடிய ஒரு நிலைக்கு ட்ரம்ப் இட்டு சென்றிருக்கிறார். பார்ப்போம், அந்த அடுத்த கட்டம் எப்படியெல்லாம் நகரப்போகுது, போக போகுதுங்கிறத நான் பொறுத்து தான் பார்க்கணும். மிக்க நன்றி.
நன்றி தோழர்.